அனைவருக்கும் வணக்கம். இது பேச்சுத்திறன் சேனல். என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி நான் Teachers' Dayல் மாறுவேட போட்டியில் டாக்டர் ராதாகிருஷ்ணனாக வேடமிட்டு எப்படி பேசணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வீடியோவை செக் அவுட் பண்ணி பாருங்கள். வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல தேடுறது இன்டர்நெட் ப்ரௌசரில் தான். அவங்க யோசிக்கிற திறனையே மறந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை போக்கணுன்றதுனால On-Spot topic methods பேச்சு போட்டியில் கொண்டு வந்தாங்க. இதோட முழு நோக்கம் என்னென்னா, தலைப்பை முன்னாடியே கொடுத்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுகிறவங்க மட்டும் சிறந்த பேச்சாளராக மாறிட முடியாது. கொடுக்குற அந்த 5 நிமிடத்தில் அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி கருத்தை எப்படி கொண்டு சேர்க்கணுன்றதை யோசித்து பேசுகிறவங்க தான் சிறந்த பேச்சாளராக இருக்க முடியுன்றதுனால இந்த மாதிரி மெத்தட் கொண்டு வந்தாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு எந்தெந்த தலைப்பு கொடுப்பாங்கன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். என் முதல் ஆசிரியர், ஆசிரியர் என்றால் என்ன, ஆசிரியர் தினத்தின் முக்கியத்துவம், மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவது பள்ளிக்கூடங்களா அல்லது தானே கற்கும் முறையா, அதாவது செல்ஃப் லேர்னிங், ஆசிரியரே மாணவர்களின் இரண்டாவது பெற்றோர், கல்வியின் பரிணாம வளர்ச்சியில் ஆசிரியர்களின் பங்கு, ஆசிரியரின் உதவியால் அடைந்த வெற்றிகள், பக்தியும் மதிப்பும், ஆசிரியர்களுக்கு நாம் கொடுப்பது எவ்வளவு முக்கியம், மாணவர்களின் வெற்றியில் அதிக பங்காற்றுபவர்கள் ஆசிரியர்களா பெற்றோர்களா, ஆசிரியர்கள் வாழ்க்கையை திருப்பும் சக்திகள், மாணவர்களின் ஆளுமை வளர்ச்சியில் ஆசிரியர்களின் பங்கு, டாக்டர் ராதாகிருஷ்ணன் வகுத்த கல்வி பற்றிய கொள்கைகள் இன்றைய கல்வி முறைக்கு பொருந்துமா, ஆசிரியர்கள் ஒரு வழிகாட்டி, ஒரு நண்பர், கற்றல் அல்லது கற்பித்தலில் ஆசிரியர்கள் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டுமா அல்லது பாரம்பரிய கற்பித்தல் முறைகளை பயன்படுத்த வேண்டுமா, கற்றல் முறைகளில் அசாத்திய மாற்றங்கள், ஆசிரியர்களின் சவால்கள், ஆசிரியர்களின் பணி நேரத்தை அதிகரிப்பது தேவையா, இன்றைய காலகட்டத்தில் ஆசிரியர்களின் சிக்கல்கள், கல்வி கட்டணத்தில் உயர்வு மாணவர்களுக்கு நல்லதா கெட்டதா, தனிநபர் கவனத்தில் கவனம் செலுத்தும் கல்வி, ஆசிரியர்களின் எதிர்காலம். கல்வியில் டிஜிட்டல் மாற்றங்கள், ஆசிரியர்களின் இடம். ஆசிரியர்கள் சமூகத்தில் மாற்றத்தை உருவாக்கும் நாயகர்கள். ஆசிரியர்களின் வாழ்க்கையில் கல்வியின் முக்கியத்துவம். இன்றைய காலகட்டத்தில் கல்வி மற்றும் கற்பித்தலில் தொழில்நுட்பம் பயன்படுத்துவதால் மாணவர்களின் செம்மையான வளர்ச்சியில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துமா? ஆசிரியர் அறிவின் விளக்கு. மாணவர்களின் வெற்றியில் ஆசிரியர்களின் பங்கு. ஆசிரியர்களின் ஆதரவு மாணவர்களின் அசாதாரண சாதனைகளின் பின்னணி. கல்வியில் புதுமை பித்தன்கள், ஆசிரியர்களின் பங்கு. மாணவர்களின் சரியான வளர்ச்சிக்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து வேலை செய்வது முக்கியமா அல்லது ஆசிரியர்கள் மட்டுமே போதுமா? ஆசிரியர்கள் பள்ளியின் சித்திரங்கள். நான் அறிவியலாளராக வெற்றியடைய காரணமான என் ஆசிரியர். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வியை மட்டுமல்லாமல் வாழ்க்கை திறன்களையும் கற்பிப்பதில் முக்கிய பங்காற்றுகிறார்களா? ஆசிரியர்கள் நல்லெண்ணத்தின் மூலங்கள். பள்ளியின் மாற்றத்தில் ஆசிரியர்களின் பங்கு. ஆசிரியர்களின் உந்துதல் மாணவர்களின் திறன்களை அதிகரிக்கும் ஆயுதம். தலைப்புகள் எல்லாத்தையும் பார்த்துட்டிங்களா? நம்மளில் பல பேர் நிறைய பேச்சு போட்டியில் பங்கேற்றிருப்போம். ஆனால் நம்மளால் வெற்றி அடைய முடியாமல் இருந்திருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு யோசிச்சிங்களா? சரியான திட்டமிடுதல் இல்லாமல் நம்ம பங்கேற்கிறது தான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனை பார்க்கலாம். அது வரைக்கும் நெக்ஸ்ட் வீடியோ எதை பற்றி இருக்கும்னு கெஸ் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.